ஹலோ மதுரை மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பொருள் எல்லாமே எந்த பொருள் எடுத்தாலும் 159 ரூபா தாங்க. ஸோ இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா, நம்ம வில்லாபுரம் ஆர்ச்சுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா, நம்ம வெற்றி தேட்டருக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக தான் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா, இந்த நாகரத்னம் அங்காளம்மாள் இந்த கல்யாண மகாலில் தாங்க நடக்குது. இது வந்து வருகின்ற 8ஆம் தேதி வரை தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் 10 மணிலேருந்து நைட் வந்து 9 மணி வரைக்கும் இது வந்து நடக்குது. 159. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒவ்வொரு பொருளுமே வந்து ஒரு பொருள் எடுத்தீங்கன்னா 159 ரூபா.
குழந்தைகளுடைய விளையாட்டு பொருட்கள், அதுக்கப்புறம் இரும்பு சாமான்கள், அதாவது வந்து பணியார சட்டி, எண்ணெய் சட்டி, எல்லா வகையான இரும்பு சாமான்களும் இங்கே வந்து சமையலுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் கப்பு, பீங்கான் ஜாடி, அதுக்கப்புறம் எவர் சில்வர் பாத்திரங்கள், சின்னது பெருசு சைஸ் வாரியாக இல்லாமல் எல்லா சைஸ்லுமே இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து 159 ரூபா. அதுக்கப்புறம் டைனிங் டேபிள் வைக்கிற அழகு தட்டுக்கள், அதுக்கப்புறம் வந்து படங்கள், 3D படங்கள், பெரிய பெரிய ஃபோட்டோ படங்கள், அதுக்கப்புறம் வந்து கட்டர், வெஜிடபிள் கட்டரு, அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் சாப்பர், இது வந்து உளுந்த வடை போடுற மிஷினு, அப்புறம் ஹாட் பேக்ஸு, அழகழகான வாட்டர் can, chappals, இது எல்லாமே கிடைக்குது.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஏராளமான பொருட்கள் இங்கே வந்து 159 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வருகின்ற 8ஆம் தேதி, மே 8ஆம் தேதி கடைசி நாள்னு சொல்லியிருக்காங்க. நீட்டிப்பாங்களான்னு தெரியாது.
ஓகே மக்களே, இதே போல் அப்டேட்ஸ்னும் நிறைய பார்க்கணும்னா எங்களுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.